எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுடைய முதல் ப்ரொமோவில் என்னென்ன கேள்விகள்லாம் வந்து கேட்கப்படும் அப்படிங்கிறதை பற்றி தான் வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோட் சாட்டர்டே எபிசோட். ஸோ சும்மா களை கட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போன வட்டமே இந்த டிடிஎஃப் ரயான் கிடையாது, ட்விஸ்ட் இருக்குது, முத்துக்கு சான்ஸ் இருக்குது, மஞ்சரிக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லி மண்டையை போட்டு பிச்சிட்டு இருந்தோம் ரிவ்யூவர்ஸ்லாம். பார்த்தா கடைசி அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்ற மாதிரி வந்து டிடிஎஃப் டிக்கெட் வந்து ரயான் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஏன்டா வெள்ளிக்கிழமை சொல்ல வேண்டியதான், அப்படின்னா சனிக்கிழமையே சொல்லி தர வேண்டியதாண்டா. ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறத பார்த்தா ஒரு குறும்படம் போட்டு பயங்கரமாக வந்து ஏதாவது பண்ண போகிறாங்க, புரட்சி பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தா கடைசி ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று கீழே போட்டுரு அப்படின்ட்டாங்க பேப்பரை. அதே மாதிரி தான் இந்த ரெண்டு பேர் டாப் எயிட்லேருந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு, அவங்களுக்கு பெட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதெல்லாம் ஒரு வெண்ணையும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆக்சுவலாக ஆடிய ஆட்டம் என்ன டாஸ்கில் எட்டு பேர் ஆடினா போர் அடிக்கும்னு சொல்லிட்டு எட்டு பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. பதினாறு பேர் இருக்கக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய டாஸ்க் அது. ஸோ கடைசி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நம்ம பெட்டி வச்சுக்கிட்டு பொங்கல் அப்படியே செலிப்ரேட் பண்ணி அப்படியே தள்ளி விட்டலாம் எல்லாத்தையும் சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதை எக்ஸ்ட்ரா உள்ள பிளான் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்துட்டு அதெல்லாம் ப்ராங்க் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுவாப்பில், அவ்வளோதான். மற்றபடி இன்றைக்கி கேப்டன் கிடையாது, எபிசோடில் என்ன நடந்துச்சு, என்ன சண்டை, எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லா எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட என்ட்ரி, அவங்க என்ன இந்த கேமில் வந்து இம்பாக்ட் பண்ணியிருக்காங்க, ஆடலும் பாடலும் யார் யாரெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி தான் பேச போகிறாங்க. ஓகேவா? ஸோ மொத மொத கண்டிப்பாக எல்லாருடைய கேரக்டர்ஸையும் வந்து வெகுவாக பாராட்டுவார் விஜய் சேதுபதி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக தீபக் அவர்களுடைய கேரக்டர், அவர் படையப்பா ரஜினி சார் மாதிரி சூப்பராக அதை பண்ணியிருந்தார், நல்ல எலிவேஷன். அப்புறம் பவித்ரா அசின் கேரக்டர் தசாவதாரத்தில் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு பேர் வந்து பயங்கரமாக இருந்தது. அதுக்கடுத்து எல்லாரையும் வந்து ஒரு ஒரு ஹைலைட் பண்ணி அவங்க கேரக்டர்ஸ், இப்போ சூர்யா அருண் சூப்பராக பண்ணீங்க, விஷால் விஜய் மாஸ்டர் விஜய் மாதிரி செமையாக பண்ணீங்க, முத்துக்குமரன் விஜய் சேதுபதி மாதிரி சூப்பராக பண்ணீங்க, இந்த மாதிரி எப்படி நிறைய விஷயங்கள் நல்லா யூனிக்காக இருந்தது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து பாராட்டுதல் இருக்கும். அதே மாதிரி ஜாக்லினுக்கு அருணி, அந்த ஹாசினி, அப்புறம் வந்து நம்ம சவுண்டுக்கு தனம், இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்ஸும் இருக்குல்ல. ரயானுக்கு மன்மதனுக்குலாம் எப்படி பாராட்ட போகிறாருன்னு தெரியல, ஏன்னா ஒன்றுமே பண்ணல அவன். ஸோ நிறையா பண்ணாதவங்களாம் இருக்காங்க. த்ரிஷா கேரக்டரில் அந்த பையன் மட்டும் பிடிச்சிட்டு சௌந்தர்யா இருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் எப்படி பாராட்டுன்னு தெரியல. ஆனால் பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து பாராட்டுகள் கண்டிப்பாக குவியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இது கடைசி வீக்கு, இங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து திட்டிக்கிட்டு அதை வந்து பென்ஷன் ஏற்றிக்கிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் சிவகுமாருக்கு ஒரு இது, ரியாவுக்கு ஒரு விஷயம், வர்ஷினிக்கு நல்லா பண்ணீங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஜென்ரலைஸ்டாக வந்து விஜய் சேதுபதி வந்து பண்ணிவிட்டு அடுத்து போயிடுவார். சரி, உங்களை எதுக்கு வர சொன்னோம் உள்ள?
உள்ளே வந்து இந்த ரொம்ப ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாம் மண்டையை கழுவுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் நம்ம வந்து பேசியிருந்தோம். ஞாபகம் இருக்கா? சாச்சனா அவர்கள் உள்ளே வந்து கழுவுறது இல்லை தட்டை, இந்த மாதிரி ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எக்ஸ்போஸ் பண்ணவே தேவையில்லை, அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க சாச்சனாவே. அடுத்து சாச்சனா வந்து தீபக்கை வந்து மரியாதைலாம் பேசுகிறது அந்த ஒரு இதை வந்து ஹைலைட் பண்ணுறாங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, சாச்சனாவையும் ரவீந்தரையும், ரவீந்தர் மட்டும் இல்லை ரெண்டு பேரையும் கூண்டோடு அந்த எட்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றிடணும். நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஆளை விஜய் சேதுபதி பேசி வெளியேற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ மேபி அது சாச்சனாவாக இருக்குமா இல்லை ரவீந்திரா இருக்குமா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த எட்டு பேரையும் கூண்டோடு வந்து கைலாசத்துக்கு அனுப்புகிற மாதிரி கூண்டோடு அனுப்பி விட்ருங்க அப்படிங்கிறது. ஏன்னா உள்ளே வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பிளேயரை மட்டும் காப்பாற்றி மிச்சம் எல்லாத்தையும் அடித்து அவங்களுக்கு ஓட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு இஷ்யூ இருக்குல்ல, இதை கண்டிப்பாக விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணணும். சும்மா அனுப்பிடக்கூடாது. அந்த எட்டு பேரையும் கண்டிப்பாக நல்லா ரோஸ்ட் பண்ணி ஒரு பாயாசத்தை போட்டு அந்த எட்டு பேருக்கும் வந்து திருப்பி அனுப்பி விட்டுறணும் அப்படிங்கிறது தான் தோணுது. ஏன்னா அது வந்து அன்ஃபேர் கேம். முத்துவோடைய நெகட்டிவ் எதுவுமே சொல்லாமல் பாசிட்டிவ் மட்டும் சொல்லி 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 மிச்சம் எல்லாத்தோடைய நெகட்டிவ் சொல்லி அவங்களுடைய கேம் பிரேக் பண்ணி, ஈவன் தான் பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணி லைட்டை போ அமர்த்தி அடுத்து லைட்டை போட்டு வார்ன் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அதற்கான கண்டிப்பான ஒரு விஷயம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.